வணக்கம். என் குழந்தை வந்து சில உணவுகளை சாப்பிட மாட்டேங்கிறாரு, சில உணவுகளை வந்து டேஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, அவாய்ட் பண்ணுறாரு. சில பிள்ளைகள் வந்து பழங்கள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சில பிள்ளைகள் வந்து சுத்தமாக வெஜிடபிள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சில பிள்ளைகள் வந்து சுத்தமாக நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பிள்ளைகள் வந்து உணவு பொருட்களை தவிர்ந்த மற்ற பொருட்களை எல்லாம் வாயில் போடுறாங்க, மற்ற பொருட்களை டேஸ்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு டாய்ஸ் வாயில் போடுறாங்க, மணலை வாயில் போடுறாங்க, கற்களை வாயில் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எச்சி துப்பிண்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இந்த உணவு சம்பந்தப்பட்ட, அதாவது இந்த வாய் சம்பந்தப்பட்ட குறைகள் வந்து பிள்ளைகள்கிட்ட நிறைய இருக்குன்னு பேரண்ட்ஸுக்கு ஒரே வரிடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் வந்து ப்ரஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க, பல்லு விளக்குறதுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் மட்டும் இல்லாமல் அது அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது. இதுக்கு என்ன சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. தயவு செய்து நீங்கள் வந்து குழந்தை எச்சு துப்புது, பொருட்களை வாயில் போடுறாங்க, எதையும் சாப்பிட மாட்டேங்கிறான்னு வாயில் அடிக்கிறது, வாய்க்கு சுண்டுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்ய போகாதீங்க. காரணம் என்னென்னா அந்த குழந்தைக்கு ஏன் அதை அவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணத்தை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ என்னட்ட வர்ற பிள்ளைகளுக்கு வந்து அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்து நாங்கள் அதை க்யூர் பண்ணி இன்னைக்கு வந்து பழங்கள் சாப்பிடாத பிள்ளைகள் பழங்கள் சாப்பிட்றாங்க, வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைகள் வெஜிடபிள் சாப்பிட்றாங்க. சாப்பாட்டில் அதாவது ஒரு நாள் முழுக்க ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ இல்லை ஒரு பழத்தையோ சாப்பிட்டு வாழ்கிற குழந்தை இன்னைக்கு 3 நேரமும் நல்லா சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஸோ இதுக்கு நாங்கள் பயன்படுத்தின டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் என்னென்னா, குழந்தைகளை நாங்கள் அடிக்க மாட்டோம், திட்ட மாட்டோம். ஒரே ஒரு ரொம்ப சிம்பிளான வேலை ஒன்று நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அது என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் சுவைகளை அறிமுகப்படுத்துகிறோம். அதாவது நம்முடைய அறுசுவை உணவு இருக்குல்ல, இந்த அறுசுவைகளையுமே ஸ்ட்ராங்காக நாங்கள் கொடுக்குறோம் குழந்தைகளுக்கு. இப்போ உதாரணத்துக்கு புளிப்பு சுவைனா புளிப்பு சுவையை ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு 20-30 தடவை வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து கொடுப்போம். இப்போ புளிப்பு சுவையில் லெமன் இருக்கும்ல, லெமன் ஜூஸை நாம் ஒரு நாளைக்கு ஒரு 20-30 தடவை குழந்தைகளுக்கு நாம் வந்து குடிக்கிறதுக்கு கொடுப்போம். குடிக்கிறதுக்கு கொடுப்போம்னா நீங்கள் நினைக்க வேணாம், நான் லிட்டர் கணக்கில் பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு 20-30 தடவை அந்த ஜூஸை குடிக்க கொடுக்கணும் அப்படின்னெல்லாம் நீங்கள் தவறாக நினச்சிடாதீங்க. சும்மா அவங்க நாக்கில் அந்த ஜூஸை இப்படி தொட்டு இப்படி தடவை போகிறோம். ஸோ அந்த டேஸ்ட் வந்து அந்த சுவை வந்து அந்த நாக்குக்கு தெரியணும். ஸோ அந்த சுவை எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ புளிப்பு சுவைன்னா அந்த நாக்கில் வச்சோன்னே அப்படி இருக்கணும். அதே மாதிரி இனிப்பு சுவை, அதே மாதிரி துவர்ப்பு சுவை, அதே மாதிரி கசப்பு, இந்த மாதிரியான சுவைகளை வந்து நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி ஒரு நாளைக்கு அடிக்கடி அந்த நாக்கில் தடவை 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 அந்த குழந்தைக்கு வந்து அந்த உணவுகளோட சுவை வந்து என்ன அப்படின்னு அவங்களால ரியலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த புரிதல் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த உணவுகளையும் சீக்கிரம் அவங்க சாப்பிடுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து காலையில் எழும்பின உடனே எல்லா சுவைகளையும் சின்ன சின்ன கண்டெய்னர் எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம நாக்கில் தடவைத்தானே போகிறோம். ஸோ ஒரு நேரம் நம்ம வந்து புளிப்பு சுவை கொடுத்தோம்னா ஒரு நேரம் நம்ம வந்து கசப்பு சுவை கொடுக்க போகிறோம். ஒரு நேரம் நம்ம வந்து இனிப்பு சுவை, இனிப்புன்ற நேரம் திகட்டுற அந்த தேன் மாதிரியான இனிப்பு சுவைகளை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த சுவைகளை அதிகமாக நம்ம கொடுக்க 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 குழந்தைகள் வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஒரு 1 வீக் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். ரொம்ப அவதானித்து நீங்கள் 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா, ஒரு நாளைக்கு 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து இந்த சுவைகளை பிள்ளைகள்ட்ட நாக்கில் தடவை தடவை நீங்களே அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாக்கில் இப்போ நம்மளே ஒரு ஒரு புளிப்பு சுவை சாப்பிட்ட உடனே, ஒரு மாங்காவோ இல்லை ஒரு புளிப்பான ஏதாவது ஒன்று சாப்பிட்ட உடனே அந்த சுவை வந்து கொஞ்சம் நேரம் நம்ம நாக்கில் இருக்கும், நம்ம வாய்க்குள்ளே இருக்கும். என்னடா வேற எதுவுமே நம்மளுக்கு சாப்பிட தோணாது, அந்த சுவை நம்ம நாக்கை விட்டு போக தட்டியும். ஸோ இந்த சுவைகளை நம்ம மாற்றி மாற்றி அடிக்கடி திரும்ப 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 கொடுக்குற நேரம் அந்த குழந்தைகளுக்கு அந்த வாய் உள்ளுக்கு அந்த சுவை தான் இருக்கும். வேற எதையுமே வாயில போடணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணாது. ஸோ நீங்களும் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது சக்ஸஸ் ஆகியிருக்கு. என்னட்ட வர்ற குழந்தைகளுக்கு நான் அதை செஞ்சுருக்கேன். அந்த பிள்ளைகள் இன்னைக்கு நல்லா சாப்பிட்றாங்க. அதனால தான் நான் உங்களுக்கும் இந்த டிப்ஸை, இந்த டெக்னிக்கை நான் சொல்லி கொடுத்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எழுதலாம், இல்லை பர்சனலாக நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நான் அதுக்கு ரிப்ளை பண்ண தயாராக இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.